இப்போ இந்த பில்லு எவ்வளோ வர இருக்குது?
இந்த
இது வந்து சிகப்பு கலரில் இருக்குது, பச்சை கலர் இதே மாதிரி ஒரு பில்லு இருக்குது. வந்து நட்டு எத்தனை மாதம் ஆகுது?
இந்த ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ஒரு வருஷம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா ஒரு பசும் தீவனன்றது ஒரு முக்கியமான விஷயத்தில் வந்து எதுனா பார்த்தீங்கன்னா இந்த பசும் புல் தான், இந்த கோரை புல் தான் வந்து பசும் தீவனத்தை விட முக்கியமான பொருள்.
உன் பையனே பார்க்கணும் உன்னை மாரி.
அது ஒரு விவசாயி வந்து அறுவடை பண்ண போகிறாரு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த விவசாயி வந்து நேரடியாக நம்ம அவரை வந்து மீட் பண்ண போகிறோம். உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா.
ஆறு பரமசம்.
ம் நீங்கள் எந்த ஊர், எந்த மாவட்டம் சொ
செஞ்சி தாலுக்கா பெரும்பு போஸ்ட்டு, அடுத்து வந்து வடகாவு கிராமம்.
ம் ம் நீங்கள் என்னென்ன எத்தனை ஏக்கர் விவசாயம் பண்ணுறீங்க? எவ்வளோ சொந்த நிலம் வச்சுக்கிறீங்க?
சொந்த நான் வந்து ரெண்டு ஏக்கர் தான்.
ரெண்டு ஏக்கரு. என்னென்ன விவசாயம்? ம் உங்களுக்கு முழுசான வருவாய்னா எந்த விவசாயத்தை வந்து இது பண்ணுவீங்க?
அடுத்து வந்து மல்லாட்டை போடுவோம். எனக்கு முழுசான வருமானம்னாக்கா குரங்கு தொல்லைனாக்க நெல் பயிர் வச்சா அதையும் தான் தொல்லை பண்ணிட்டு, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
ம் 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 இந்த பயிர் வந்து இந்த இப்போ வந்து அந்த அந்த பில்லு கட் பண்ணி வரீங்களா, இது எதுக்காக பயன்படுத்துகிறீங்க?
மாட்டுக்கு தான்.
மாட்டுக்கு தான்.
ஆமாம், ஆட்டுக்கு மா
இது வந்து குரங்கு மிச்ச வனவிலங்கு வந்து சாப்பிடாது.
அதான் தான் ஆ சாப்பிடாது.
ம் இது எப்படி பயிரிடுறீங்க, எப்படி வந்து எவ்வளோ உயரம் வளரும் அப்படின்ற இது வந்து நீங்களே வந்து சொல்லுங்கள் ஐயா.
அது எட்டு பத்து அடி அளவுக்கு மேலே வரும்.
ம்
விட்டாக்கா பத்து அடிக்கு மேலே வரும்.
ம்
அடுத்து வந்து நம்ம அறுத்துட்டோம்னா ஒரு அஞ்சு அடி ஆறு அடி அது மாரி தான் வரும்.
ம் இதுக்கு வந்து முதலீடு எவ்வளோ செலவு பண்ணிக்கிறீங்க? இதை வாங்கிட்டு வந்து எதனா விலை கொடுத்து வாங்கிட்டு வந்தீங்களா இல்லை
இந்த பிறந்துக்கு ஒருத்தனா தான் வாங்கிட்டு வந்தோம்.
ஃப்ரெண்டு தான் கொடுத்தாங்களா?
ஆமாம்.
ம் எவ்வளோ வந்து இது வரைக்கும் எதுவும் செலவில் முதலீடுன்னு எதுவும் கிடையாது இல்லை?
முதல்ல வந்து நாங்கள் யூரியா போடுவோம், அடுத்து மருந்து போடுவோம், தண்ணி பாசுவோம்.
ஆ ம் அது மட்டும்தான்.
ஆ அதுதான்.
ஆனால் உங்கள் கூட ப உங்கள் ஃப்ரெண்டுக்கு தான் அது வந்து அதோட இதுவே கொடுத்துருக்காங்க.
ஆமாம்
ம் அப்போ உங்கள் ஃப்ரெண்டுக்கு சாருக்குள்ளே வந்து உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் அவங்ககிட்ட கொடுப்பீங்க, அவங்க எதுவாக இருந்தாலும் அவங்க கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
அந்த மாதிரி ஒரு ஒருங்கிணைப்பான ஒரு ஒரு நட்புலேயே இருக்கிறீங்க எல்லாருமே, விவசாயிங்க எல்லாருமே.
ஆமாம் ஆமாம்.
சரி வாங்க ஐயா, உங்கள் தோட்டத்தை கொஞ்சம் கொஞ்சம் காட்டுங்க.
தோட்டம் அந்த இருக்குது.
வாங்க போகலாம் வாங்க. இதான் உங்கள் தோட்டமா?
ஆமாம்
சரி அப்படியே கொஞ்சம் அறுவடை க பண்ணி காட்டுங்களா ஐயா. இது வந்து எந்த ஜீவன் சாப்பிடும்? ஆடு மாடு எல்லாமே சாப்பிடுமா இல்லை மாடு மட்டுமே சாப்பிடுமா?
ஆமாம். ஆடு சாப்பிடும், மாடு சாப்பிடும்.
ம் இது அது ஆடு மாடுக்கு வந்து விருப்பமான உணவா இது?
ஆமாம்
விரும்பி சாப்பிடுமா எல்லா எல்லா இதுவுமே?
ஆமாம்.
ஆ ஒரு துண்டு கூட மிச்சம் வைக்காது.
துண்டுனா முத்துனாக்கா அந்த அடிப்பயிறு வந்து சாப்பிடாது, முனைப்பயிர் போய் சாப்பிடும்.
ஆ ம் எல்லாத்தையும் சாப்பிடும்.
ஆமாம்.
ம் இல்லை இதே வந்து ஒரு குதிரைக்கோ ஒரு வேறு இதுக்கெல்லாம் போட்டால் அதையும் சாப்பிடுமா அது?
அதான் வந்து நமக்கு தெரியாது.
ம் ஆடு மாடு நல்லா சாப்பிடும்.
ம். ஆடும் சாப்பிடும், மாடும் சாப்பிடும், அதுதான்.
ம் சரிங்க ஐயா. இது வந்து நட்டு எத்தனை மாதம் ஆகுது?
இந்த ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ஒரு வருஷம். ஒரு வருஷம் பயிர் அப்போ கரும்பு மாதிரியே.
ஆமாம் ஆமாம்.
ம்
ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ம்
எப்படி பார்த்தாலும் ஒன்றரை வருஷத்துக்கு ஆச்சு.
சரி. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நடக்குள்ளே வந்து எப்படி நடந்து ஒரு ஒரு முறையை காட்டினா வந்து கொஞ்சம் எல்லாருக்கும் இன்னொரு விவசாயிக்கும் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் அதே அந்த அந்த முறையை மட்டும் கொஞ்சம் காட்டுங்களா, எப்படி நட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த இல்லையா?
அதை அப்படியே காட்டுங்க ஐயா.
கேட்டியா?
ம்.
இதே பக்கம் தான், இதே துண்டு தான்,
ரொம்பலாம் பெரிய விஷயம்லாம் இல்லை, இதுதான் இதே துண்டு தான்.
இதே துண்டு தான்,
அது வேர் வந்து இங்கே இருக்கணுமா?
வேறு இல்லைம்மா.
ம் ம்
இந்த இங்கே பார்த்துங்கப்பா, இந்த அடி இந்த மேலே இருக்குது இல்லையா, அது இருக்குது இல்லையா, ஃபஸ்ட்டு அர்த்தம் இல்லையா, இந்த போக தான் நட்டாகணும்.
ம் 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 ஆ இப்போ நட்டாலே போதும், வேறு எதுவும் பெருசாகலாம் வந்து பண்ண வேணாம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த போக அமுக்கிட்டு தண்ணி தான் பாசணும்.
ஆ ம் தண்ணி பாசினாலே இது ஆட்டோமேட்டிக்காக உயிர் துளுத்து வந்துடும்.
கண்டிப்பாக அப்படியே வந்துடும்.
ம் உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா.
ஆறு பரமசம் வடகாடு.
ம் நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த இயற்கை விவசாயம் பண்ணிக்கிறீங்க?
இந்த இந்த ரெண்டு வருஷமாக பண்ணிக்கிறோம்.
ரெண்டு வருஷமாக. ம் உங்களுக்கு விவசாயத்தில் ம் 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 இது எப்படி உங்களுக்கு வந்து வருமானம் வர தொழிலாகுதா இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்கா?
ஃபஸ்ட்டு வந்து நிறைய பேர் வாங்குது, அதான் நான் பண்ணிக்கிறோம். ம் அது வந்து வருமானமாக விட்டு தெரில. ஆனால் நான் வந்து வருமானத்துக்கு எங்கேயா போய் கூலிக்கு வேலைக்கு போவேன், இதெல்லாம் பண்ணிக்கிறோம்.
ம்
அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ம் ம்
அத்து வந்து இந்த போக வந்து இந்த போக அத்து இந்த போக கொண்டாந்து கொடுத்துக்கிட்டோம். இந்த போக தான் நட்டு வச்சுக்குவோம்.
ம் ம் ஆனால் இது அடுத்தா இதோட முடியாது, திரும்ப திரும்ப வளர்ந்துக்கினே இருக்குல்ல.
நல்லா வந்து வளரும், கண்டிப்பாக வளரும்.
ம் அழியாத ஒரு பயிர்னு சொல்லலாம்.
ஆமாம், அதே வந்து கரும்பு போட்டாக்கோ இது ஆகிடும்.
ஆ ஆ இதுவும் கரும்பு ஒரே குடும்பம், கரும்பு மாதிரியே தான்.
கேட்டால் இது கேட்டால் கரும்பு வந்து என்ன ஒன்று பண்ணாங்கன்னா வந்து, ஆனால் நம்ம யூரியா மட்டும் போட்டால் மட்டும் இந்த சூப்பராக வளர்ந்துக்கும்.
ஆ ம் ம் வேறு எதுவும் இயற்கை உரமாக இந்த இந்த ம சாணம் எரு கிரு அதெல்லாம் தேவையில்ல.
ம் எருவாக போ போடலாம், போட்டாலும் சரி நாங்கள் வந்து யூரியா தான் போடுறது.
ஆ ம் ம் ஆ ஆனால் ஆடு மாடு வந்து இது வந்து ஒதுக்காதுங்க, நல்லா விரும்பி சாப்பிடும்ல.
அதான் சூப்பராக வளரும். ம் இன்னும் சாப்பிடும். ஆமாம் ஆமாம்.
ம் சரிங்க ஐயா, உங்கள் தகவலுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
ம் ம்
இது வந்து உங்கள் உங்கள் இதுவில் வந்து நாங்கள் நிறையா சரியான கருத்துக்களை சே சேகரிச்சிட்டோம்.
ம் இந்தா இந்த ஓச்சிக்க எடுத்துன்னு போ.
ம் ஐயாவும் நம்ம வந்து கேட்கக்குள்ள நம்மளுக்கும் வந்து சில துண்டுகளை வந்து நம்ம நம்ம கையில் நடவு செய்யறதுக்கு வந்து கொஞ்சம் கொடுத்துருக்காரு. அதுக்கான வீடியோ தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம்.
வேணும்னாக்கா மீண்டும் வந்து எடுத்துன்னு போய் நம்ம கணவத்துக்கும் கொடுமா, அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ம் ம்
நம்ம டைட்டாக இருந்துச்சு துப்பு வந்து பண்ணிட்டோம், தம்பி தான் பண்ணிட்டேன்.
ஐயா முகத்தை பார்த்துங்க, ஐயா நல்ல பெரிய மனுஷால ஆனால் தான்.
இந்த வச்சுக்கோமா,
ம்
நான் சொன்ன மாரியே நடு. அதை வந்து இந்த அந்த வேற புடங்க தேவையில்ல கேட்டேம்மா.
ம்
அப்படியே போயிட்டு இந்த நட்டுனா நல்லா சூப்பராக இருக்கும். இன்னும் ஒன்று வச்சு கட்டுமா?
இல்லை போதும் ஐயா, எல்லாத்தையும் வேணாம், இதுவே போதும்.
ம் அப்படியே போயிட்டு நீ அப்படியே நடு, சூப்பராக இருக்கும்.
ம் சரிங்க ஐயா.
நான் சொன்ன மாரியே நடுதா.
ம்
இந்த புடிங்க தகும்போது இதே போல் வந்து இன்னும் சின்ன சின்னதாக வச்சுக்கோ.
அப்படியே கையில் காட்டுங்க.
கேட்டால் இந்த பழம் வந்து சின்ன சின்ன இதே அளவுக்கு நடு,
ம்
வேற ஒன்றும் தேவையில்ல. இதே அளவுக்கு நட்டுன்னு வச்சுக்கோ, சூப்பராக இருக்கும்.
ம் சரிங்க ஐயா.
இந்தா
உங்கள் பேர் சொல்லி எங்கள் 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 ஊரில் கனகத்தில் இது வரைக்கும் இந்த பில்லே கிடையாது. இந்த பில்லே உங்கள் பேர் சொல்லி தான் இந்த எங்கள் கனகத்திலே பரவ போகுதே. ஆ ம்
இப்படி தான் நடணும்.
ஈரமாக ஓட்டிட்டு ஈரமாக நட்டுன்னு வச்சுக்க, அடுத்தபடியாக வந்து துளுத்து.
ம் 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 இது வந்து மாடு மட்டும் சாப்பிட்லாமா இல்லை எல்லா ஊர் சாப்பிட்லாமா?
அவர் மூஞ்சி எடுத்துப்பா. ஆடு சாப்பிட்டா மாடு தான் சாப்பிடணும்.
ம்
அது வந்து நம்ம தான் சாப்பிட முடியாது.
ம் ஆடு மாடு எல்லா எல்லா ஜீவனும் சாப்பிட்லாம். ஆ பில் மாரி அதான் பில்லு சாப்பிட்ற எல்லா ஜீவனும் சாப்பிட்லாம்.
ஆமாம், ஆடு மாடு தான். ஆமாம்,
ம் இதில் என்ன வந்து மற்ற பில்லுக்கு இந்த பில்லுக்கு என்ன வந்து உங்களுக்கு வித்தியாசம் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
அது வந்து இந்த பில்லுக்கும் மற்ற பில்லுக்கும் வந்து இது கொஞ்சம் வித்தியாசம் கம்மியாக இருக்கும்.
ம் ம்
இது நம்ம கேணிக்கு ஆற்று போகிற பில்லு வந்து மாட்டுக்கு அதுக்காக வந்து சத்து வரும்.
ம் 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 இது மாட்டுக்கு எந்த அளவுக்கு சத்து கொடுக்குது இந்த பில்லு?
ஓரளவுக்கு நல்லா சத்து கொடுக்குது.
ம் தீவனத்துக்கு தீவன அளவுக்கு சத்து கொடுக்குமா?
ஆமாம்,
ம் இந்த கலர் எப்படி இருக்கும்? இதுக்கும் இதே மாதிரி வந்து வேறு பில்லு இருக்கா?
அதை இப்போ பில்லு வந்து அண்ணன் இருக்குது.
பச்சை கலர்னு ஒரு பில்லு பார்த்துருக்கேன், அதுக்காக கேட்குறேன். இது வந்து சிகப்பு கலரில் இருக்குது, பச்சை கலர் இதே மாதிரி ஒரு பில்லு இருக்குல்ல?
நீ கேட்டுப்பா. இந்த அது இந்த சின்ன பிள்ளை அது வந்து நான் மாட்டுக்கு ஆற்று பார்த்தா வந்து
ஆ உங்கள் வயர் எவ்வளோ ஹைட்டு இருக்கும்?
என் தின்ன அஞ்சு அடி தான் இருக்கும்.
அஞ்சு அடி இருக்கும். இப்போ இந்த பில்லு எவ்வளோ வர இருக்குது?
இந்த எப்படி பார்த்தா ஒரு ஏழு அடிக்கு மேலே, ஏழு அடிக்கு மேலே இருக்குண்டா.
ஏழு அடி இருக்கும். ஆ முழுசாக வளர்ந்த பில்லை கொஞ்சம் வெளியே எடுத்துன்னு வந்து காட்டுங்க.
முழுசா வந்தால் அங்கே இல்லைப்பா,
அப்படியே நிப்பாட்டுங்க ஐயா. உங்கள் உயரத்துக்கு அதுக்கு நிப்பாட்டுங்க அப்படியே. உங்கள் வாரம் எவ்வளோ? ஆறு அடி இருக்குமா?
அஞ்சு அடி தானே என் ஹைட்டு.
அஞ்சு அடி, ஏ ஏழு அடி இருக்குது இந்த புல் மொத்தம்.
ஆறு அடி. ஆமாம்
ஏழு அடி உயரம். இது கடைசி காட்டு வரையுமே இவ்வளோ தான் வளருமா?
ஆமாம் ஆமாம்.
அதவே அதிகமாக வளரும்.
ம் ஒழுங்கான ஊட்ட சத்து உரம் போட்டால் இன்னும் அதிகமாக வளரும்ல?
கண்டிப்பாக யூரியா போட்டால் க அதிகமாக வளரும்.
ம் நான் மட்டும் சொல்லுங்க கொஞ்சம்.
போட்டு
இந்த இதில் நடணும். இந்த இடம்
ம் அதை கொஞ்சம் காட்டுங்க.
இந்த இடம் நடணும்.
ம் அதை கொஞ்சம் தோல் உரிச்சு காட்டுங்களா?
பூச்சி நடக்கூடாதுமா.
ம் வேர் வந்து அந்த இடத்துல பாவமாம்மா?
அப்படியே நடணும்.
ஆ
ம்
இந்த இருக்கு பாரு.
ம்
ம் இந்த போ இதை நான் சொன்னேன் அங்கே கழனி அண்ணா அதை போதாம்மா.
இது மாதிரி தான் நானுமே.
ஆமாம்,
ம் சரிங்க.
ஜே ஜே
இதோட நட்டுறணும்.
சரி உங்கள் பேர் நீங்கள் சொல்லுங்க.
என் பேர் வள்ளி.
வள்ளி என்ன?
நீ எங்கள் மனைவி தான். அது வந்து இந்த பயிரை நாங்கள் வச்சுருக்கோம்.
ம் தோல் மேலே கை போடுங்க. ம்
இதுதான்
இது சொல்லல.
உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் எத்தனை வருஷமாக நீங்கள் வந்து கல்யாணம் ஆகி உங்களுக்கு எத்தனை வருஷம் ஆகுது?
எங்கேயோ வந்து எப்படி பார்த்தா ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே
ஐம்பத்தேழு வருஷமாக. இது வரைக்கும் உங்களுக்குள்ள சண்டை எதுவுமே வந்தது இல்லையா?
நல்லா
ம் இன்றைக்கி வரைக்கும் உங்களுக்குள்ள சும்மா தான் போகுதா?
ஆமாம்.
ரெண்டு பேரும் கை கொடுத்துங்க.
பாருமா.
ம்.